Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6th standard Prose 3 தான் பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் புக் பேக் ஃபுல்லாக பார்க்க போகிறோம் அண்டு ஸ்டோரியை ஷார்ட்டாகவும் பார்க்க போகிறோம். இதை தாண்டி கொஸ்டின்ஸ் வர சான்ஸே கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். When Amma said don't upset our foreign visitors, she meant. எதை மீன் பண்ணுறாங்கன்னு கேட்குறாங்க. ஃபாரின் விசிட்டர்ஸ் அப்படின்றது எதை மீன் பண்ணுதுன்னா பொட்டேட்டோஸா, பெப்பரா, சில்லியான்னு கேட்குறாங்க. ஃபாரின் விசிட்டர்ஸ் வந்து சில்லி தான். பெப்பர் வந்து India, its origin is India. Potato வந்து லெசன்லேயே கிடையாது. So chilli is the correct answer. So next question, second question பாருங்கள். Selvi asked did they come in an aeroplane? ஏரோப்ளேன்லையா வந்துச்சு இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா ஃபாரின் விசிட்டர்னு சொன்னதுனால. ஸோ இது என்னென்ன because she என்ன கேட்டிருக்காங்கன்னா she was joking. Answer வந்து வாஸ் ஜோக்கிங் தான் கரெக்டான ஆன்சர். ஜோக் தான் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஃபன்னுன்றதும் அப்படி தான் இருக்குது, பட் வாஸ் ஜோக்கிங் தான் கரெக்டான சென்டென்ஸில் இருக்க ஆன்சர், லெசனில் இருக்க answer. Okay, so next question.
Amma
Bought the vegetables from the டேஷ்னு கேட்டிருக்காங்க. அவங்க அம்மா வந்து வெஜிடபிள்ஸ்லாம் எங்கே வாங்கினாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஷாப்ஸ் தான் கரெக்டான answer. Shopping mall, super market கிடையாது. அங்கே வெஜிடபிள்ஸ் வாங்குவோம், பட் லெசன் படி ஆன்சர் வந்து ஷாப் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். Which are the foreign vegetables mentioned கேட்டிருக்காங்க. ஃபாரின் வெஜிடபிள்ஸ் என்னென்னலாம் லெசனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Corn, tomatoes and ladies finger அப்படின்னு ஆன்சர் வந்திருக்கு. இதுக்கு நம்ம என்ன ஷார்ட்கட் வச்சுக்கலாம்னா, ஒரு லேடி இமேஜின் பண்ணிக்கோங்க. லேடி ஃபிங்கர், லேடிஸோட கை விரல்கள் ஃபிங்கர்ஸ்னால். அதே மாதிரி டொமேட்டோஸில் டோஸ் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. டோஸ்னால் கால் விரல்கள். அடுத்து கார்ன், கானை வந்து என்னென்னா கார்ன் கண்ணுன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ஒரு லேடி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஃபாரின்லேருந்து ஒரு லேடி வந்திருக்காங்க. அந்த லேடிக்கு என்னென்ன இருக்குது? கை விரல்கள் இருக்குது, that is ladies finger. கால் விரல்கள் இருக்குது, that is tomatoes. And அவங்களுக்கு கண் இருக்குது, that is corn அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ஒய் வாஸ் கொலம்பஸ் சேடுன்னு கேட்டிருக்காங்க. கொலம்பஸ் வந்து எதுக்காக சேடானார்னா, கொலம்பஸ் வந்து இந்தியாவை நோக்கி வந்திருக்காரு. எதுக்காகனா பிளாக் பெப்பர் வாங்குறதுக்காக வந்திருப்பாரு. பட் அவருக்கு வந்து வழி தெரியாமல் சவுத் அமெரிக்கா போயிடுவார். அங்கே போயிட்டு சில்லி பார்ப்பார். சில்லி தான் கிடைக்கும், பட் பெப்பர் தான் மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்கும், ரைட்டா? ஸோ சில்லி தான் கிடச்சிச்சு. ஸோ அவர் வந்து ரொம்ப சேட் ஆகிட்டார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட்டு புக் பேக் எக்ஸசைஸில் கிராமர் வந்திருக்கு. டீச், டீச் கூட என்ன ஆட் பண்ணணும்னா இஆர், டீச்சர். யூஸ்ன்னு வந்துச்சுன்னா வெறும் ஆர் ஆட் பண்ணணும், யூசர். பைக்கு வந்து பையர், இஆர் ஆட் பண்ணணும். செயிலருக்கு ஓஆர், இது பாருங்கள் இம்பார்ட்டன்ட், ஓஆர் ஆட் பண்ணணும், சைலர். வாட்சருக்கு ER, operator OR, foreigner ER add பண்ணணும். ஓகேங்களா? ஸோ next Country நேமும் அதோட நேஷ்னாலிட்டியும் கேட்டிருக்காங்க.
Next question.
அதாவது அந்த மக்களை எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்றது தான். இப்போ பாருங்கள், போர்ச்சுக்கல், போர்ச்சுக்கலில் இருக்கவங்க என்ன போர்ச்சுகீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரான்ஸை வந்து ஃப்ரெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. So next China Chinese, America American, Sri Lanka Sri Lankan, Spain Spanish, Burma Burmese, India Indian. Thailand ஒன்று இருக்கும், அதை வந்து தாய்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து ஷார்ட்கட் வேணும்னா போர்ச்சுக்கல் போர்ச்சுகீஸ், போர்ச்சுகீசியர்கள்னு தான் தமிழில் படிச்சிருப்போம். அப்போ போர்ச்சுகீஸ் போர்ச்சுகீசியர்கள். ஃப்ரான்ஸ் வந்து ஃப்ரெஞ்சு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைட் ரைஸ் அப்படி தானே படிப்போம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைட் ரைஸ் அப்படின்றப்போ French, France, French fried rice. அடுத்து சைனா வந்து யாருன்னா சைனீஸ். ஓகேங்களா? சைனீஸ் நூடுல்ஸ் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. America American English, British English, அப்போ அமெரிக்கன். ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கன் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஆள முடிஞ்சிருக்கு. அடுத்து ஸ்பெயின்னா ஸ்பானிஷ், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. Spain Spanish, Burma Burmese, India Indian, Thailand Thai. So next question பாருங்கள், இது கேட்டிருக்காங்க லாஸ்ட் டைம் எக்ஸாமில். ரெட் பெப்பர்ஸ் have என்ன இருக்குது ரெட் பெப்பர்ஸுக்குன்னா விட்டமின் சி இருக்குது. இது ஒரு கொஷினாக கேட்கலாம், இல்லாட்டினா ரிவர்ஸில் கேட்கலாம். விட்டமின் சி எந்த பெப்பரில் இருக்குன்னா ரெட் பெப்பர் அப்படிங்க ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேவா? விட்டமின் சி இருக்க அந்த இதுனா ரெட் பெப்பர்ஸ் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், இதுக்கு நம்ம எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம்னா vitamin C, C for colour, என்னென்ன colour? Red colour, pepper black colour. Okay, அப்போ red colour vitamin C colour அப்படிங்க ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. Next question, next red chilli is also called paprika, carica, பைரஸ்னு கேட்டிருக்காங்க. பேப்ரிக்கா தான், பெப்பரை தான் பேப்ரிக்கான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் சில்லி வந்து ஐ மீன் பெப்பர் தான் தேடி போவார், அதுக்கு பதிலாக சில்லி கிடைக்கும். அப்போ அவராக ஒரு பேர் வச்சுக்கிட்டாரு, சரி நமக்கு கிடைக்கல அதனால் பேப்ரிக்கான்னு வச்சுக்கலான்னு வச்சுக்கிட்டாரு அப்படிங்க ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், 1 pound is equal to dash கிராம்ஸ்னு கேட்டிருக்காங்க. 480யா, 450யா, 500ஆன்னு. கரெக்டான answer 450. 1 pound is equal to 450 ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. Next question, mint leaves help to cure dash. Mint leaf வந்து புதினா இலைகள் எதுக்கு வந்து யூஸ் ஆகும்னா பாடி பெயினா, ஃபீவரா, அப்செட் ஸ்டொமக்கான்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து அப்செட் ஸ்டொமக் தான் கரெக்டான answer. Okay, mint leaves upset stomach. இதுக்கு எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம்? மின்ட்டை மெண்டுன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நல்லா மென்று சாப்பிடு, அப்போ தான் வயிற்றுக்கு நல்லது. ஸ்டொமக் அப்செட் ஸ்டொமக், ஸ்டொமக் வந்து அப்செட் ஆகாமல் இருக்கும். நல்லா மென்று சாப்பிடு, மின்ட்டுனா மெண்டு அப்படிங்க ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. Do you know where onions have come ஃப்ரம்னு கேட்டிருக்காங்க. ஆனியன்ஸ் எங்கேருந்து வந்திருக்கும்னா Central Asia. Onion Central Asia ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து சில்லி வந்து ஆல்ரெடி தெரியும், சவுத் அமெரிக்கா. இது ரெண்டு மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம்னா சென்ட்ரல் ஏஷியா அப்படின் போது சென்ட்ரல் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். ஆனியனை கட் பண்ணோம்னா உள்ளே பார்த்துருக்கீங்களா, ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அப்போ சென்ட்ரல் ஏஷியா அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரெட் சில்லி இப்போ தான் நம்ம லெசன் ஃபுல்லாக பார்த்துருக்கோம், South America, chilli South America அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு லெசனோட ஷார்ட் நோட்ஸ் பார்த்துக்கலாம்.
மணி நேம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, மணி இருப்பார். அவர் எங்கே வசிக்கிறாங்கன்னா செஞ்சி விழுப்புரத்தில் வந்து ஒர்க் பண்ணுவாங்க, செஞ்சியில். அவங்க வந்து டீச்சர் வந்து ஒரு ஸ்டோரி சொல்லியிருப்பாங்க, வெஜிடபிள் வந்து வெளியூர்லேருந்து எங்கெங்கே வந்திருக்கு அப்படின்னு. அதில் அவங்க பேரண்ட்ஸும் சொல்லியிருப்பாங்க, நிறைய மெர்ச்சன்ட் வந்து இந்தியா வந்திருக்காங்க, எதுக்காகனா பிளாக் பெப்பர் வாங்குறதுக்காக. இதில் எப்படி கேட்கலான்னா மெர்ச்சன்ட்ஸ், ஓகேங்களா, எதுக்காகனா பிளாக் பெப்பர். இதை கரெக்டான இம்பார்ட்டன்ட் வந்து மணின்ற நேமும், அடுத்து வந்து அவங்க பேரண்ட்ஸ் சொன்னது வந்து black pepper and merchants. Next பாருங்கள், போர்ச்சுகல், ரெண்டு பேருமே போர்ச்சுகல் தான். ஒருத்தர் வந்து வாஸ்கோடகாமா, அவர் எங்கே வந்திருப்பாருன்னா கேரளாவில் கேலிக்கட் வந்திருப்பார். கேரளா இருக்க கேலிக்கட்டுக்கு வந்திருப்பார். அங்கே வந்து அந்த ஸ்பைசஸ் வந்து எடுத்திருப்பார். ஓகேங்களா. அதே மாதிரி மெனி நேச்சுரல் வெஜிடபிள்ஸ் வந்து இந்தியாவுக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். அடுத்து கிறிஸ்டபர் கொலம்பஸ் இருப்பார். அவர் வந்து இந்தியா வாரேன்னு சொல்லிட்டு என்ன போயிடுவார்னா சவுத் அமெரிக்கா போயிடுவார். அங்கே போய் என்ன கண்டுபிடிப்பார்னா ரெட் சில்லி கண்டுபிடிச்சிருவார். ஓகேவா. அதுக்கடுத்து சில்லிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணது யாருன்னு கொஸ்டின் கேட்பாங்க, போர்ச்சுகீஸ். வாஸ்கோடகாமா போர்ச்சுகல்லேருந்து வாஸ்கோடகாமா வந்து எங்கே போயிருக்காருன்னா கேலிக்கட் போயிருக்காரு, கேரளாவுக்கு போயிருக்காரு அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் லெசனில் மீட் பண்ணலாம். Thank you.